Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து காட்டுக்கு போய் காட்டில் கீரை பறித்து கொண்டு வந்து அதை கீரை கடையல் செய்யலாம் வாங்க. இப்போ இங்கே பாருங்கள், நாங்கள் காட்டுக்கு வந்திருக்கோம். காட்டில் வந்து கீரை வந்து நல்லா மழை பெஞ்சதுனால வந்து நல்லா கீரை தழைஞ்சிருக்குங்க. நான் பறிக்கிறது வந்து தொய்யக்கீரை. இது நம்ம வந்து சிட்டிலலாம் வந்துட்டு அரைக்கீரை, முளைக்கீரை, பருப்புக்கீரை இந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம். இது வந்து தொய்யக்கீரைங்க. இலை பார்த்திங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பாருங்கள். இதாங்க தொய்யக்கீரை. இந்த கீரையை வந்து இருந்தால் பறித்து நான் கீரை பறிக்கிற ஐடியாவே இல்லை, திடீர்னு தோட்டத்துக்கு போனோம். அதனால் வந்துட்டு ஷால்லையே வந்துட்டு எல்லாம் பறித்து போட ஆரம்பிச்சிட்டேங்க. இங்கே பாருங்கள், கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா தழைஞ்சிருக்கு. சூப்பராக இருந்துச்சுங்க கீரை. இவ்வளோ கீரை வந்து நல்லா பறிச்சுட்டு பாருங்கள், பறிக்க பறிக்க மழை வேறு தூர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், வேக வேகமாக இப்போ நான் வந்து கொஞ்சம் தண்டோடையே பறிச்சிட்ருக்கேன். வீட்டில் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்துட்டு தண்டோடையே பறிச்சிட்ருக்கேன். பறிச்சாச்சுங்க, ஃபுல்லாக பறிச்சுட்டோம். மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து வேக வேகமாக தண்டோடு கிள்ளி எடுத்துக்கிட்டாச்சுங்க. அந்த சாலில் போட்டு எடுத்தாச்சுங்க. நிறையா பறித்து எடுத்தாச்சுங்க. நீ இதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் தாங்க க்ளீன் பண்ணணும். வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் வந்து இதை ஃபுல்லாக இலை இலைய இலைய மட்டும் எடுத்துகிட்டு தண்டெல்லாம் கிள்ளி, பூவு தண்டெல்லாம் கிள்ளி போட்டாச்சுங்க. இந்த இலையை மட்டும் எல்லாம் எடுத்து இப்போ நல்லா ரெண்டு மூணு டைம், ஒரு நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணணும். ஏன்னா மண் இருக்கும், மழை பெஞ்சிட்ருக்கனால மண் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். ஈரம் சீராக இருந்துச்சுங்க. அதனால் வந்துட்டு அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணுறோம் இலையாக எடுத்து. இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு அலசி எடுத்தாச்சு கீரையை. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் ஒரு அரை லிட்டர் தண்ணி வச்சா போதும். அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கீரையை உள்ளே போட்டுக்கலாங்க. கீரை போட்டு நல்லா கீரை வெந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், ஜீரகம், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க இதுக்கு தாளிப்பு. இதை தாளித்து நம்ம அந்த வெந்த கீரையில் போட்டு கடைஞ்சி, இங்கே பாருங்கள், பருப்பு மற்ற வச்சு கடைஞ்சிக்கலாங்க. இதை நல்லா கடைஞ்சிட்டு லாஸ்ட்டாக வந்து இதுக்கு வந்து டேஸ்ட்டுக்காக வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். இங்கே பாருங்கள், இது நல்லா தாளித்து கொட்டுனதை வந்து போட்டு கடைஞ்சிக்கலாங்க. நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம் குழம்ப. நல்லா கடைஞ்சாச்சு. இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு, கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் கடைசியாக வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு உப்பு போட்டாச்சு. ஆல்ரெடி உப்பும் போட்டு கடைஞ்சாச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா இந்த கீரை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உடனே காட்டில் பறிச்சுட்டு வந்து உடனே செஞ்ச கீரை குழம்பு சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் செல்வாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.